இன்றைக்கி ஃப்ரைடே லஞ்சுக்கு பச்சை மொச்சை மசால் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் ஆயில் வர்ற வரைக்கும் இது நீங்கள் வதக்கணும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம், வெங்காய சாம்பார்னு சொல்லுவோம், உப்பு சாம்பார், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் இருக்கும் இந்த மசாலு. இந்த பச்சை மொச்சை வச்சு பச்சை மொச்சை மசால் ரெசிபி பண்ண போகிறேன். முதல்ல பச்சை மொச்சையை இப்போ கழுவிட்டு குக்கரில் வேக விட்டுக்கணும். ஒரு 4-5 சவுண்டு விட்டு வேக விடணும். இப்போ வந்து நல்லா கழுவிட்டு இதுக்கு வேண்டிய அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு ஒரு 4-5 சவுண்டு விட்டு வேக வச்சுக்கணும். இப்போ இந்த பச்சை மொச்சைக்கு வந்து ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் ரொம்ப வச்சிங்கன்னா நல்லா இருக்காது மசாலு. சோம்பு, மொச்சைக்கு ஏற்ற மாதிரி காரம், நான் கொஞ்சம் கம்மியாக 5 மிளகா வச்சுருக்கேன். பூண்டு, இதை வந்து கொஞ்சோண்டு தான் வைக்கணும். இஞ்சி வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் வைக்கணும். இதுக்கு உருளைக்கிழங்கு மசால், இது வந்து பழங்காலத்தில் இருந்து உருளைக்கிழங்குக்கு வைக்கிற மசால் இதுக்கு பேர். இந்த மசாலா அரைச்சி பச்சை மொச்சை செய்ய போகிறேன். ஒவ்வொரு விஷயமும் சின்ன விஷயமும் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பச்சை மொச்சையில் இருக்க தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. இது பயங்கர வாய்வு. இது வந்து நம்ம இதில் இருக்க தண்ணி பூரா கீழே ஊற்றிடணும். தாளிப்புக்கு எதுவுமே போட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த மசாலே வந்து நம்மளுக்கு செம ருசியாக இருக்கும். அதனால் வெறும் கறி லீப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு நான் வந்து இதே மெத்தடில் தான் செய்வேன். கருவேப்பிலை போட்டுட்டு இந்த மொச்சையை வந்து நம்ம அப்படியே கொட்டுறோம். இதில் தண்ணியெல்லாம் வடிச்சிடணும். அந்த தண்ணியை இதில் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் இந்த மசாலாவை எடுத்து இதில் போடணும். மசாலாவை நல்லா போட்டுட்டு வதக்கணும். இந்த இடத்துல மசாலா போட்டுட்டு இந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடணும். நம்ம நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நம்ம எதுவுமே போட வேண்டியதில்லை. இங்கே கொஞ்சம் வேண்டிய அளவு சால்ட்டு, இந்த மொச்சைக்கு வேண்டிய அளவு சால்ட். இந்த இடத்துல மசாலா இப்படி நல்லா வதக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதுதான்.
சுக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். முதலே மொச்சை வெந்தனால இந்த மசாலுக்கு வந்து நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றுனா போதும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா போதும், ரொம்ப ஊற்றக்கூடாது. மஞ்சப்பொடி கம்மியாக தான் போடணும். இதில் என்னவோ கொஞ்சம் கூட இருக்க மாதிரி இருக்குது, கம்மியாக போடுங்க. செம்ம வாசம், வீடே மணக்குது. இந்த மசால் சூப்பராக இருக்கும். இது நல்லா இந்த பச்சை வாசனை போக வேகட்டும். இந்த மசால் வந்து நான் கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ணுவேன். இந்தா இப்படி இன்னும் ட்ரையாக பண்ண போகிறேன். இந்த மாதிரி எண்ணெய் வெளியில் வரணும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். இருங்க, செமையாக இருக்கா மசாலு? இந்த மாதிரி ட்ரையாக பண்ணிக்கணும். இப்படி அனல்லே போட்டு இந்த இடத்துல வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி பெரட்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெயெல்லாம் வர்ற மாதிரி பண்ணணும். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறிட்டே இருப்போம். நான் கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ணுவேன். கொஞ்சம் முன்னாடி நிப்பாட்டக்கூடாது, ஏன்னா இந்த மசால் வந்து மொச்சையோடு சேர்ந்து வரும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு சாம்பார் ரைஸ்க்கு, தயிர் சாதத்துக்கு, ரசத்துக்கெலாம் சாப்பிடும்போது இப்படி தான் அந்த மசால் சேர்ந்து வரணும் மொச்சையோட.